தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக 1/1/2025 புது வருஷம் அனைத்து சங்க கிளைச்சங்க நிர்வாகிகளும் வந்து வாழ்த்து சொன்னார்கள். நாங்களும் அவங்களை அழைத்து வாழ்த்து பரிமாற்றம் பண்ணினோம். எங்களுக்கு 2024 மிகப்பெரிய அளவில் இருந்தது. அதை விட 2025 வணிகர்களுக்கு தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களுடைய பேரமைப்பின் சார்பாக இருந்த அத்தனை நிர்வாகிகளுக்கும் நல்ல ஆண்டு அமைய வேண்டும் என்ற இறைவனை வாழ்த்தி வணங்குகிறோம். குறிப்பாக ஒவ்வொரு மண்டலமாக அந்த மண்டலத்தினுடைய மாநாடு நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே தூத்துக்குடியில் உள்ள கோடீஸ்வரன் அவர்கள் தலைமையில், மண்டல தலைவர் கோடீஸ்வரன் தலைமையில் மாநாடு நடந்தது தூத்துக்குடியில். அதை அடுத்து வரக்கூடிய ஜனவரி 26 அன்று நெல்லை எல்லா ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் உள்ள அத்தனை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளும் ஒருங்கிணைந்து நெல்லையில் மிகப்பெரிய அளவில் எழுச்சியாக மாநாடு நடத்தியிருக்கிறார்கள். அந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் பேசப்படும். ஏற்கனவே தென் தமிழகத்தில் எந்த அமைப்புகளும் வலுவாக இல்லை. தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பு மட்டும்தான் வலுவாக இருக்குது. அதன் அடிப்படையில் மாநாடை மிகப்பெரிய அளவில் நடத்த உள்ளோம். இந்த மாநாட்டினுடைய வேலைகள் வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக எல்லா பகுதிகளிலும் சுவர் விளம்பரங்கள் செய்து கொண்டிருக்கின்றனர். இந்த மாநாட்டிற்கு இந்த செய்தி வாயிலாக தமிழ்நாடு அனைத்து வணிக சங்களுடைய பேரமைப்பினுடைய கிளைச்சங்களுடைய நிர்வாகிகளை அன்போடு வரவேற்று எல்லோரும் நெல்லையிலே வருகின்ற 26ஆம் தேதி சந்திப்போம் என்று வாழ்த்துகிறேன். தொடர்ந்து தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறோம். சென்ற ஆண்டு போன அரசு தமிழக அரசினுடைய முதல்வராக இருந்த எடப்பாடியார் அவர்கள் வணிக உரிமம் பெறுவதற்கு வெறும் 500 தான் வச்சிருந்தாங்க. இந்த அரசு வந்து 10,500 வணிக உரிமத்தை ஏற்றி கொடுத்தாங்க. இந்த நேரத்தில் அதை அவர்களுக்கு பதிவு பண்ணுகிறோம். இந்த நன்னாளில் அவர்கள் இதை பரிசீலனை பண்ணி இதை அடியோடு இதை ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
மாநாடு
எந்த அமைப்புகளும், அதாவது குறிப்பாக எடுத்துக்கிட்டால் எந்த அமைப்புகளும் ஒவ்வொரு முறையும் அந்த குறைகளை சுட்டி காட்டக்கூடிய அளவுக்கு இருக்க மாட்டாங்க. நாங்கள் தமிழ்நாடு அனைத்து வணிகங்களோட பேரமைப்பு மட்டும்தான் எந்த விஷயமா இருந்தாலும் அரசுக்கு வந்து அதை ஒரு கோரிக்கையாக தீர்மானமாக போட்டு பண்ணியிருக்கோம். இது நெல்லையில் ஒருங்கிணைந்த மாநாடு. ஒருங்கிணைந்த மாநாடுன்னு சொன்னோம்னா எல்லா மாவட்டத்தையும் ஒருங்கிணைச்சு அந்த இடத்துல நெல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டத்தை நெல்லையில் இருக்கக்கூடிய மண்டலத்துக்கு உட்பட்ட எல்லா மாவட்ட தலைவர்களும் அழைச்சி அங்கே மாநாடு நடத்த போகிறோம். மாநாட்டில் 15 தீர்மானம் நிறைவேற்ற போகிறாங்க. அந்த 15 தீர்மானங்களும் அன்னைக்கு தான் தெரியும் அது என்ன தீர்மானம் நிறைவேற்றும் அரசுக்காக. குறிப்பாக அதில் மெயினாக மத்திய அரசை வாழ்த்தி ஒரு தீர்மானம். அம்மையார் நிர்மலா சீதாராமன் கடைக்கு 18%, வாடகை கடைக்கு 18% GST கொண்டு வந்தாங்க. அது ரத்தாயிருக்கு. அதுக்கு வாழ்த்தி ஒரு தீர்மானம் நாங்கள் அந்த இதில் கொடுக்குறோம். யார் நல்லது செஞ்சாலும் வாழ்த்துவோம். எந்த அமைப்பு வணிகர்களுக்கு இடையூறாக இருந்தாலும் அதை கோடிட்டு காட்டி கண்டிப்போம். கண்டிப்பாக அதில் குறிப்பாக வணிக உரிமை ஒன்று தமிழக முதல்வருக்கு, அம்மையார் நிர்மலா சீதாராமனுக்கு மீண்டும் ஒரு நாங்கள் தாழ்மையான பணியோட ஒரு வேண்டுகோளை வச்சிருக்கிறோம். என்ன காரணம்னா, இந்த GST வந்து ஒரு வரைமுறைகள் உள்ள கொண்டு வரணும். இது அதெல்லாம் இல்லாமல் ஏனாதானு எப்படியோ போய்கிட்டு இருக்கு. எந்த பொருளும் உற்பத்தி ஆகிற இடத்துலயே அந்த வரி விகிதத்தெல்லாம் வச்சு சிறு வணிகர்கள் எந்த வித பாதிப்பு இல்லாமல் அதை கொண்டு வரணுங்கிறது தான் எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அப்பதான் கடையில் என்னன்னா ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கினா ஒரு 5 பைசா 2 பைசா லாபம் வச்சு அந்த பொருளை விற்பனை பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். இதில் குறிப்பாக தமிழ்நாட்டில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் தொடர்ந்து என்னென்ன செயல் நடந்து கொண்டே இருக்கிறதுன்னு. இன்னைக்கு இந்த மாநகராட்சியினுடைய அதிகாரிகள் அத்துமீறல். நிறைய கடைகளில் போய் ஏதாவது அதை ஆய்வு பண்ணுறங்கிற அடிப்படையில் உட்காந்து போய் பார்த்தாங்கன்னா ஏதாவது இருக்குதா, போதைப் பொருள் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத ஆய்வு பண்ணுறாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் கடைக்காரங்களை உட்காந்து ஸ்டேஷனுக்கு அழைச்சி காவல்துறை காவலர்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து அவங்கள உட்கார்ந்து எழுதி கேட்குறாங்க. நீங்கள் விற்கலை, உங்கள்கிட்ட வந்து எந்த வித பொருள் இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டு போங்க. இது எந்த ஊர்லேயாவது அடுக்குமா? இது என்னன்னா யார் எழுதி கொடுக்கணும்? காவல்துறையிலேருந்து வந்து ஆய்வு பண்ணுறாங்க அப்படின்னா மாநகராட்சியின் அதிகாரிகள் ஆய்வு பண்ணுறாங்கன்னா அவங்க வரும்போது எந்த மண்டலத்திலிருந்து வந்திருக்கிறோன்னு எழுதி அவங்க எழுதி கேட்டு போகணும். இந்த கடையை நாங்கள் வந்து ஆய்வு பண்ணோம், இந்த கடையில் எதுவுமே இல்லைங்கிறது யார் செய்யணும்னா அவங்க தான் செய்யணும். அதனால இதை அந்த மண்டலத்தினுடைய ஆய்வாளர்களுக்கெல்லாம் நாங்கள் இதை தெரியப்படுத்துகிறோம். அப்படி இல்லைன்னு சொன்னோம்னா இது மாதிரி தொடர்ந்து நீங்கள் ஏதாவது மாநகராட்சியினுடைய அத்துமீறல் நடந்ததுன்னா ஒவ்வொரு மண்டல வாரியாக வரக்கூடிய மாதத்துல நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோங்கிறத தெரிவித்துக் கொள்கிறோம். போன முறை ஆட்சியிலலாம் இல்லை, இந்த முறை ஆட்சியில தான் பிரியாணி கடையில் சண்டை, வட சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு கடையில் கத்தி குத்து. சமீபத்தில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், எந்த அரசையும் நம்ம குறை சொல்றதே கிடையாதுங்க. தப்பு செஞ்சால் தப்பு தான். இந்த முறை சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு வணிகர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் இடைஞ்சல் தான் சென்ற அரசோட இந்த அரசு. காரணம் ஒன்று, வணிக உரிமம். ஒரு சாதாரணமாக படித்த பையங்க வந்து ஒரு வேலைக்கு எல்லாம் போக முடியாத நிலைமை வந்து தொழில் பண்ண வராங்கன்னு சொன்னோம்னா அது வணிகத்தில் உரிமம் பெறதுக்கு பல மடங்கு உயர்வு. அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு நிலை கம்மி. எந்த இடத்துல போனாலும் மிகப்பெரிய அளவில் வேகம்லாம் கிடையாது. வணிகர்களுக்கு நாங்கள் கோரிக்கை வச்சுக்கிட்டே தான் இருக்கோம். ஐயா கலைஞர் அவர்கள் சொன்ன இந்த வணிக நல வாரியத்தை ஈஸியாக பண்ணுங்க, எளிமைப்படுத்துங்க. காரணம், எளிமைப்படுத்தக்கூடிய அளவிற்கு பாரத பிரதமர் பொறுப்பேற்று அவர்கள் வந்து ஏற்கனவே பாரத பிரதமருடைய திட்டம், அதில் வங்கி கணக்கில் பணம், இப்படி ஒவ்வொரு திட்டங்களாக கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. முதல்வர் காப்பீடு திட்டம், இங்கே பார்த்தீங்கன்னா முதல்வர் காப்பீடு திட்டம்னு ஒன்று இருக்கும். அவர் அதை போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்தா ஒரு 5 லட்சத்துலேருந்து 10 லட்சம் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இப்படிலாம் அரசுகள் பல சலுகைகள் அளித்துக் கொண்டு இருக்கார்கள். ஆனால் வணிகர்களுக்கு வணிக நல வாரியத்தை சரி பண்ண முடியல, அந்த மாதிரி நிலைமை இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பேட்டியின் வாயிலாக அது துறை சார்ந்த அமைச்சருக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். ஒரு வணிக உரிமை ஒரு கடை பெற்றுட்டாங்கனாலே அவங்க வணிக நல வாரியத்துக்குள்ள வந்துட்டாதான் நினைச்சு அவங்கள அந்த வணிக நல வாரியத்துக்குள்ள இணைச்சு வணிகர்கள் ஒரு பாதிப்பு ஏற்பட்டு ஒரு பேரிடர்லையோ வேற எதுலையோ ஒரு அகால மரணம் அடைஞ்சாங்கன்னு சொன்னோம்னா 2 லட்சமா இருக்கிறத உடனடியாக 10 லட்சம் உயர்த்த வேண்டும் என்று தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களுடைய பேரமைப்பு வேண்டுகோளாக வைக்குது.
ஓகே.
வாங்க.